வணக்கம். எனது பெயர் செல்வராஜி. என்னுடைய தந்தை பெயர் ஜோசப். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில். அங்கேருந்து நான் வந்து சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வரும்போது 88ல் வந்தேன். நான் 88ல் வரும்போது அப்போது நிறைய இந்த செடி சார்ந்து இந்த செடிகள் வியாபாரம் மூலியமாக தான் அதை வந்து அப்போ வந்து நாற்று செடிகள்லாம் அப்படி எடுத்துகிட்டு வந்து தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சென்னையில். அப்புறமா எண்ணூரில் ஒரு சின்ன நர்சரி வச்சு ஒரு 12 வருஷம் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் 2000க்கு அப்புறம் தான் நான் வந்து இங்கே படப்பை அருகில் இருக்க கரசங்காலுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து நிறைய விதவிதமான செடிகள் வச்சுருக்கேன். அதனுடைய அனுபவத்தினால நான் வந்து உங்கள்கிட்ட இந்த இயற்கை சார்ந்து, இயற்கையோடு இருக்கிறதுனால இயற்கை சார்ந்து சில விஷயங்களை வந்து கலந்துக்கலாம், அது என்னுடைய சிந்தனையில் ஏற்பட்டது, அது உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற விஷயத்துக்காக தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். இப்போது எனது தந்தை பேர் ஜோசப், அவங்க அப்பா பேர் வந்து தோமாஸ், அவருடைய அப்பா பேர் வந்து அற்புதம். அந்த 4 தலைமுறைகள் தெரியுறாங்க. அதுக்கு முன்னால் யார் அப்படின்னு தெரியல. அது வரல எனக்கு தெரிஞ்ச வரல என்னுடைய தலைமுறைகள் அது கடலூர் மாவட்டம் தான், அங்கேருந்து தான் நம்மளுடைய பூர்வீகம் அங்கேருந்து. இப்போ கரசங்கால், இப்போ படப்பை அருகில் இருக்க கரசங்காலில் இங்கே இருக்கிறேன் நான். என்னுடைய சார்ந்த சிந்தனைகள் என்ன அப்படின்னா, அந்த இயற்கை சார்ந்து செடிகளை நம்ம ஊர்லேருந்து அப்படி செடிகளை விற்று அப்படி இங்கே வரக்குள்ள இங்கே வந்து விதவிதமான செடிகளை பார்த்து ஆச்சரியப்பட்டேன் நான். விதவிதமான செடிகளை பார்த்து அதை தாண்டி அதை மக்களோட அதை எடுத்துகிட்டு போய் அதை சேல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா நானே சொந்தமாக ஒரு நர்சரி வச்சு இப்போ அதில் அந்த அனுபவத்தினால விதவிதமான செடிகளை நான் இங்கே நீங்கள் பார்க்குற அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ என்னுடைய சிந்தனையிலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அறிவு, இதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அறிவு அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அறிவு எத்தனை அப்படின்னா 6 அறிவு அப்படின்னு சொல்ல வரோம். 6 அறிவு யாருக்கு இருக்குன்னா அது மனிதருக்கு இருக்குது 6 அறிவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த அறிவு 6 வரலையும் வளர்ந்துருக்குன்னா அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து இதை கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் கற்றது கையளவு தான். ஆனால் அறிவு 6 வரலையும் சொல்லியிருக்காங்கன்னா இப்போ 5 அறிவு தெரிஞ்சிருச்சு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, 1 அறிவுலாம் எங்கேருந்து வந்திருக்கும்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா. அந்த யோசனைக்கு சிந்தனைக்குள்ளே நான் போனேன். ஆனால் ரொம்ப எனக்கு சுருக்கமாக தெரிஞ்ச வரலையும் என்ன எப்படி கிடச்சிச்சின்னா, ஓர் அறிவுன்னா அது வந்து இந்த பூமி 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 தான். பூமி இல்லைன்னா மண்ணுக்கு தான் ஓர் அறிவு அப்படின்றத உணர்ந்தேன். அதை எப்படி நம்ம எடுக்கிறதுன்னா, உயிர் கொடுக்குற ஒரு அறிவு. உயிர் கொடுக்குற ஒரு அறிவுன்னா அந்த மண்ணுக்குள்ளே நீங்கள் விதைகளை போட்டு தண்ணி ஊற்றி விட்டீங்கன்னா அது அழகாக உயிர் கொடுக்குது பாருங்க. அப்போ அது அது உருவாக்குது பாருங்க. உருவாக்குற சக்தி இந்த மண்ணுக்கு இருக்குது. அப்போ அந்த மண்ணினுடைய தன்மை நமக்கு வந்து உயிர் கொடுக்குற சக்தி இருக்குது. அப்போ அதுலேருந்து ஒரு செடி உருவாகி முளைஞ்சி வளரக்குள்ள அப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு அறிவு ஜீவனாக பரிணாமம் அடையுது. மண் ஓரறிவு இனம், அதுலேருந்து அடுத்த பரிணாமம் தான் அப்போ ரெண்டாவது அறிவுள்ள இனங்களாக அந்த பூமியில் வளர ஆரம்பிக்குது. அப்போ அது வளர்ந்த பிறகு அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கணும். இதுக்கெல்லாம் எவ்வளோ காலங்கள் ஆயிருக்கும், இதுக்கெல்லாம் எவ்வளோ நேரங்கள் ஓடி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்மளால் அளவிட முடியாது. அதுக்கு நமக்கு கணக்கும் போட தெரியாது. ஏன்னா இயற்கை எப்படி உருவாயிருக்கும், என்ன படைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கையளவு தானே. கையளவு கற்றுக்கிட்ட மனிதனால இந்த உலகளவு எப்படி அளக்க முடியும்? அந்த விஷயத்துக்குள்ள இந்த செடிகள் ரெண்டாவது அறிவு ஜீவன்கள் உருவாகிட்ட பிறகு அதுக்கு அடுத்த பரிணாமம் மூணாவது அறிவுள்ள இனம் என்ன எது இருக்கும் அப்படின்னா என்னுடைய சிந்தனையில் ஏற்பட்டது. இப்போ மரம் ஆயிடுச்சு, அது பூவாகுது. பூவானா அடுத்த மகரந்த சேர்க்கைக்கு ஒரு உயிரினம் இருந்தால் தான் அதை நடத்த முடியும் அளவுக்கு அந்த பரிணாமம் அடையுது. பரிணாமம் அடையக்குள்ள இப்போ மூணாவது உயிரினமான பூச்சிகள் அடுத்த பரிணாம வளர்ச்சியில் ஏற்பட்ட பிறகுதான் இது இன்னும் பலுகி பெருகி பூ காயாகுது, காய் கனியாகி விதையாகி திருப்பி கொட்டி உருவாகுது. அப்போ அதே இடத்துல இன்னும் பல செடிகள் வந்து உருவாகிட்டு இருக்குது. அதை உருவாகிட்டே இருக்கக்குள்ள இந்த இதுக்கு இடைப்பட்ட அந்த பூச்சிகள் உருவாகி மூணாவது அறிவுள்ள இனங்கள் அதுக்கப்புறம் நாலாவது பரிணாமம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னா பறந்து ஊர்ந்து செல்லக்கூடிய நாலாவது உயிரினங்கள் இந்த பூமியில அடுத்த ஜெனரேஷன் அடுத்த பரிணாமம் அதில் ஏற்பட்டிருக்கும் அப்படின்ட்டு என்னுடைய சிந்தனை இருக்கிறது. இதெல்லாம் நான் உங்களுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா உங்களுடைய சிந்தனையாலே நீங்கள் இதெல்லாம் யோசிக்கணுங்கிறதுனால தான் நான் இதை சொல்ல வரேன். நான் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சன்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்போது அதை முடிச்சுட்டு சொல்கிறேன். ஆனால் இப்போ அடுத்த பரிணாமம் நாலாவது அறிவு உள்ள உயிரினம் ஊர்ந்து பறந்து செல்லக்கூடிய உயிரினங்கள் இது பரிணாமம் ஆயிடுச்சு. இதுக்கு எவ்வளோ காலங்கள் ஆயிருக்கும்? அடுத்த விலங்கு அஞ்சாவது உயிரினம் அஞ்சாவது அறிவுள்ள உயிரினங்கள் இந்த அடுத்த பூமியில வர்றதுக்கு அஞ்சாவது உயிர் அறிவுள்ள இனம் விலங்குகள் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறது நமக்கு பக்கத்தில் அதுதானே இருக்குது. இதுக்கு கீழே இருக்கிற நாலும் நமக்கு அறியாமல் தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்றத நம்ம உணரணும். இப்போ விலங்கு ஆயிட்ட பிறகு நீ மனிதனை கூட திட்டக்குள்ள இன்னும் நீ மிருகமாக இருக்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த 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 இதுக்கு என்ன அடுத்த கட்டம் நம்ம அதை தான் நம்ம பக்கத்தில் இருக்கிறது. விலங்கு ஆகிட்ட பிறகு விலங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லி இருந்தா கூட, ஏன்னா ஒரே ஒரு வகை குரங்கிலிருந்து 27 குரோமோசோம் வித்தியாசம் இருக்குது மனுஷனுக்கும், அப்போ அந்த விலங்குக்கும் இதுக்கும் எவ்வளவு காலங்கள் ஆயிருக்கும். இதெல்லாம் வந்து பரிணாம வளர்ச்சிக்கு நேரங்கள் ஆயிருக்கு, நேரங்கள் காலங்கள், அதெல்லாம் காலம் கணக்கிட முடியாத அளவுக்கு நம்ம அதனால தான் ஒன்று ஒன்று வச்சு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ எனக்கு தெரிஞ்ச சுருக்கமான ஒரு விஷயம், இப்படி இந்த 6 அறிவு அப்படின்ற அந்த சிந்தனைக்குள்ளே வந்த பிறகு நான் இப்போ இப்படி தான் எடுத்துட்டேன் நான். ஆனால் எடுத்த பிறகு இந்த ஒவ்வொரு அறிவாக அந்த பூமியிலேருந்து ஒரு அறிவு எங்கேருந்து தொடங்குச்சோ இந்த எல்லா உயிரினங்களும் திருப்பி மறையும் இடம் அங்கேயே தான் உருவாக்கப்பட்டது. எங்கேயே அங்கேயே வந்து அவங்களுடைய இறுதி காலங்கள் முடிஞ்சு விடுகிறது. என்னதான் எவ்வளோதான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் என்னதான் சாதிச்சாலும் என்ன செஞ்சால் கூட ஒரு அறிவு நம்மளை உயிர் கொடுத்துருக்கு, ஒரு அறிவு உள்ள மண்ணிலிருந்து பிறந்திருக்கோம். ஆனால் நம்ம எடுக்கிற உணவாக இருக்கட்டும், சுவாசிக்கிற காத்தா இருக்கட்டும், எல்லாமும் அந்த மண்ணுக்கு தொடர்புள்ளது. அந்த ஓர் அறிவிலிருந்து தான் இவ்வளோ விதவிதமான இயற்கை சார்ந்த சிந்தனையோட எல்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மனிதன் வராததுக்கு முன்னாடி இந்த இயற்கை சூழல்கள்லாம் மாறி மனிதன் வந்த பிறகு எவ்வளவோ மாறி இந்த சுற்றுச்சூழலுக்கும் சரி, இப்போ இதெல்லாம் தாண்டி இதை தாண்டி இதுக்குள்ளே நிறைய விஷயங்களை பேசணும்னு ஆசைப்படுறேன். நான் எப்படி இந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே என்னுடைய கற்பனைகள் திறன்கள் பழைய சின்ன வயசுல கதைகள் சொல்லுவார்கள். கதைகள்னா இப்போ என்னன்னா ராமாயணம், மகாபாரதம், விக்ரமாதித்தன் கதைகள், இதை போல் சின்ன வயசுலேருந்து அந்த கதைகள் எல்லாம் கேட்கக்குள்ள அந்த அந்த கதாபாத்திரங்கள்லாம் எப்படி அதனுடைய செயல்பாடுகள், சிந்தனைகள், கற்பனைகள், அப்போ ஒரு மனிதர்களுடைய சிந்தனையால் கற்பனையால் ஏற்பட்ட அந்த கதைகளுடைய வெளிப்பாடு என்னுடைய சிந்தனையை அறிவை தூண்டிக்கிட்டே இருக்கும். எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன் நான். சின்ன வயசுலேருந்தே அந்த கதைகள் கேட்டு கதாபாத்திரங்களோட சிந்திச்சு எது சரி தவறுன்ற ஒரு அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு அந்த சிந்தனை எப்பயுமே சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அதை வச்சு தான் நான் வந்து இப்போது சிலதெல்லாம் சரியா தவறா என்று அதை யோசிக்கிறது வழக்கம். இப்போ மனிதன்னா எப்போ எப்படி வாழணும் என்னன்ற அந்த சிந்தனைகள்லாம் கூட நிறைய சிந்திச்சு மனுஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கூட சிலருக்கு சொல்லக்குள்ள சரின்னு சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க சரியாக இருக்கிறாங்களா அப்படின்னு நான் அதையும் கொஞ்சம் யோசிப்பேன். ஏன்னா இப்போது நம்ம எப்படி இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வரேன், எதுக்கு நம்ம அதை சிந்தனைக்குள்ளே கொண்டு வந்தேன், அந்த பழைய கதைகளை கேட்டு நம்ம எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போது ஒரு சாமி கும்பிட்ற பழக்கங்கள் வந்து எல்லா மனிதருக்குமே இருக்குது. இப்போ பொதுவாக இருக்குது, அது இல்லாத மனிதர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. என்னன்னா நான் எப்படி இந்த இந்த சிந்தனையை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சொல்ல வரேன் அப்படிங்கிறதுக்கு சொல்ல வந்ததுன்னா, பக்தியாக போய் சாமி கும்பிட்றோம். ரொம்ப தூங்கக்குள்ளே பாவம் செய்யறதில்லை. தூங்கி எழுந்த உடனே சாமி கும்பிட்ற, தூங்கி எழுந்த உடனே என்ன பண்ணுவோம், குளிச்சோமா, குளிச்ச உடனே சாமி கும்பிட்ற பழக்கம் எல்லாருமே வழக்கமாக வச்சுருக்கோம். அப்படி போய் சாமி கும்பிடக்குள்ள சாமிகிட்ட கேட்பேன் நான், இப்போ வந்து எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு சாமிகிட்ட கேட்கக்குள்ள, அப்படி என்னாலே இருக்க முடியாதே அப்படின்னு சாமியே சொல்லுது. அப்போது எனக்கு அதை விட இல்லை இருக்கணும் அப்படின்னு கேட்கக்குள்ள, அப்போ எனக்கு முன்னால் நீ போய் பார்த்தீங்கன்னா தான் உனக்கு தெரியும், நான் வர்றதுக்கு முன்னால் உன்னுடைய சிந்தனையை செலுத்தி அப்போ இந்த என்ன முதல்ல இருக்கும், சாமிக்கு முன்னால் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சாதான் அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற என்னுடைய சிந்தனையில் ஏற்பட்டதுனால்தான் இந்த பூமியில் உயிரினங்கள்லாம் எப்படி தோன்றுச்சு என்னன்ற அந்த எண்ணங்களுக்குள்ளே போனேன் நான்.
சாமியாலே எல்லாருக்கும் நல்லா இருக்கும், நல்லவனா இருக்க முடியாதுன்னா அப்போ தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஒருத்தர் வந்து கேட்கறது இன்னொருத்தர் வந்து ஆப்போசிட்டாக கேட்குறாரு. மனிதர்கள் வந்து ஒருத்தர் கேட்குறாரு எனக்கு மழை வேணும்னு கேட்குறாரு, ஒருத்தருக்கு வெயில் அடிக்கணும்னு கேட்குறாரு. கூட இவருக்குள்ளே இவங்களை ரெண்டு பேருமே சரி பண்ண முடியாத அளவுக்கு சாமி இருக்கிறாரு. இப்போ ஒரு சாதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன் அதை நான். அதனால் மனிதனுடைய மனதை வந்து சரிப்படுத்த முடியாது. அப்போ முன்னால் போகணும்னா அப்போ முன்னால் இந்த பூமிகள் எப்படி அதனுடைய உயிரினங்கள்லாம் பரிணாமம் அடைஞ்சிருக்கு, அப்போ அந்த பூமியில் எப்படி உயிரினங்கள் தோன்றுச்சு, விஞ்ஞானிகள் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் எப்படி இந்த பூமி வெடித்து சிதறி அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வினாடிகள் 7 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த பூமி உருவாயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ இருந்து இந்த பூமியும் சூரியனும் வந்து அதனுடைய செயல்பாடுகளை கரெக்டாக வச்சிருக்கு. இப்போ எப்படி சொல்ல வரேன்னா, அந்த சூரியன் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு சூரியன், அது அதனுடைய ஒளி அதனுடைய தீ பிழம்பு நிற்காம எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த பூமி வந்து உயிரினங்களை காக்கக்கூடிய அளவுக்கு இதுவும் வந்து என்ன ஆகுது, தன் கோட்டில் சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து அதுக்கு தேவையான ரெஸ்ட், அதுக்கு தேவையான இரவும் பகலும் மாறி மாறி வர்ற அளவுக்கு இருக்கிறதுனால அந்த உயிரினங்கள்லாம் அந்த பூமியில் வாழ்கிறதுக்கு ஏற்ற சூழல் இருக்குது. இது எல்லாருமே சிந்தனையில் நீங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்க முடியும். இப்போ நான் சொன்ன விஷயத்தையும் நீங்கள் இன்னும் நிறைய யோசிக்கணும், நிறைய கண்டுபிடிக்கணும், அதை பற்றி எனக்கு விளக்கங்களும் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்மளுடைய புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறோன்னா அப்போ மனிதனுடைய அறிவு என்ன இருக்குன்னா, எதிரில் ஒருத்தர் பேசுகிறாருனாலே அவரை பற்றி நம்ம சிந்திக்கணும். அப்போ அவர் வந்து நமக்கு நல்லது சொல்கிறாரா, கெட்டது சொல்கிறாரா, இதெல்லாம் நம்மளுடைய அறிவு கொண்டு தெளிவாக சிந்திக்க ஆரம்பித்தோம்னா நம்மளை யாரையும் ஏமாத்திட முடியாது இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறது, அவர் சொல்கிறது கரெக்டாக சொல்கிறாரு, நமக்காக சொல்கிறாரு, நம்பிக்கையாக சொல்கிறாரு, நமக்கு வந்து அவ்வளோ தீர்க்கமாக சொல்கிறாரு, நமக்கு பிடிச்சி போச்சுன்னா அப்போ என்ன சொல்கிறாரு, அவர் தவறே சொன்னால் கூட அது நமக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா அதை நம்ம ஒத்துக்க தான் செய்கிறோம். ஏன்னா அந்த மனநிலையை மாற்றிக்கணும். ஒரு ஒரு வார்த்தையுமே அவர் சொல்கிறது சரியாக தவறான்னு யோசிக்கிற அளவுக்கு நம்மளுடைய அறிவு தெளிவாயிட்டோம்னா அப்போ அந்த பூமியில் ஒருத்தரை சார்ந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு சாமியாரோ சரி, ஒரு அரசியல்வாதியோ சரி, ரெண்டு பேருமே நம்மளுடைய அறிவை அவங்க விலை கொடுத்து வாங்கிட முடியாது, நம்மளுடைய சிந்தனையை வந்து அவங்க திசை திருப்பிட முடியாது. அப்போ நம்ம வந்து எப்பயுமே ஒரு தெளிவான அறிவு தெளிவுக்குள்ளே வந்துடுவோம். அவங்க சொல்கிறது தவறு அப்படின்றத நம்ம உணர்வோம். ஆனால் எதிர்த்து போரிட முடியலன்னா கூட நம்ம எதிர்த்து ஒதுங்கி போகிறதுக்காக நமக்கு நம்மளுடைய அறிவு நமக்கு சரியான பாதையை காட்டி கொடுக்கும். இதனால தான் இந்த இயற்கையான அறிவு, சிந்தனை, தெளிவு, இதை வந்து ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த சிந்தனையை நான் எதுக்கு எடுத்துட்டு இவ்வளோ உங்களுக்கு சொல்ல வரேன்றதுக்கு விளக்கமே, உங்களுடைய அறிவை கொண்டு நீங்கள் சரியாக சிந்திக்கணும், சரியாக அதனுடைய கணக்கு எடுக்கணும். அதை தான் நான் வந்து உங்களுக்கு இது மூலம் சொல்ல வரேன் நான். இப்போ இதை சார்ந்து நிறைய விஷயங்கள் ஒன்றுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்தோம்னா, நம்ம இப்போ வந்து பூமின்னு எடுத்துட்டோம். இந்த பூமியில் வந்து எத்தனை விதமான மண்கள், மண்ணுன்னா இப்போ நம்ம என்ன ஆகுது, இப்போ மண்ணு தான். நம்ம எந்த பொருளும் நம்ம இந்த பூமியில் கையில் வச்சுருக்கோமோ எல்லாமே மண்ணு தான். ஆனால் அது எங்கேருந்து எப்படி கிடைக்குது, எப்படி உருவாக்கப்படுது, அதை தான் நீங்கள் சிந்திக்கணும். இப்போ வந்து தங்கமாக இருந்தால் கூட அதுவும் மண்ணு தானே. ஆனால் அது வந்து என்ன, அது மண் கொஞ்சம் விலை உயர்ந்ததாக நம்ம வந்து அதை எடுத்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதை போல தான் ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் தங்க மாதிரி இருக்கிற மனிதனும் இருக்கிறான், சாதாரண மண்ணு மாதிரி இருக்கிற மனிதனும் இருக்கான். எல்லாம் மறையும் இடம் எங்கேன்னா மண்ணுக்குள்ளேயே தான் போயிட முடியும். வேற எவ்வளோ தங்கமான மனிதனாக இருந்தால் கூட அவர் வார்த்தை மட்டும்தான் அந்த பூமியில் சுற்றிக்கிட்டு இருக்கும், செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆனால் அவருடைய உடல் மட்டும் மண்ணுக்கு இறை. ஆனால் உருவாக்கப்பட்ட இடம் மண்ணு தானே. அதனால இந்த மண்ணுக்கே மறையக்கூடிய ஒரு பொருளாக நம்ம அதை பார்க்குறோம். அதனால நம்ம செய்கிற செயல்கள், நம்ம சொல்கிற வார்த்தைகள் மட்டும் சரியாக தெளிவாக அறிவு தெளிவான வார்த்தைகளும் சொல்லி கொடுக்கறதும் மற்றவர்களுக்கு சரியான பாதையில் கொண்டு போகிறதும் தான் நம்மளுடைய சரியான மனிதனுடைய அறிவு தெளிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் சிந்திக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு திரும்ப திரும்ப அதை சொல்ல வர விஷயமே என்னன்னா, இப்போ ஒரு அறிவு தெளிவால் நம்ம வந்து எப்படி இந்த பூமியில் இருக்கிறோம், எப்படி வாழ்கிறோம், இதுக்கெல்லாம் நம்மளை இந்த பூமியில் வாழ வைக்கிறது யார், அந்த சிந்தனை தான் இது எனக்கு இவ்வளோ உங்களோட பேச வைக்கிறதுக்கு காரணமும். இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு யார் நமக்கு துணையாக இருக்கிறாங்க, நம்ம உருவாக்குனவர்கள், பெற்றவர்கள், அது நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இதே போல் இந்த வாழ வைக்கிறதுக்கு உள்ள சூழல் நமக்கு வந்து பக்க பலமாக உணவாகவும் காத்தாவும் இருக்கிறது இயற்கை தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த காத்தையும் உணவையும் நம்ம சரியான முறையில் எடுத்துக்கிறோம், வாழ்கிறோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதை தாண்டி நமக்கு உள்ள கடவுளுக்கிட்டே கேட்டால் எனக்கு முன்னால் போய் பார் அப்படின்னு என்னுடைய சிந்தனை அறிவை அவர் எனக்கு சொல்லி கொடுத்த விதத்தை வச்சு நான் யோசிக்கக்குள்ள, இந்த உயிரினங்களை உருவாக்குன இந்த பிரபஞ்சம் மண். ஆனால் இப்போ இதில் வந்து என்னன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து 5 பஞ்சபூதங்கள். இப்போ நம்ம வந்து என்னன்னா காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இந்த அண்டவெளிகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு இந்த 5 பஞ்சபூதங்களை வச்சு தான் நம்மளுடைய வாழ்றோன்றது நம்ம எல்லாரும் முன்னோர்கள் சொல்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் அதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. அப்புறம் மற்றவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அந்த பூமியிலேருந்து உயிரினங்கள் அடுத்தடுத்த படிக்கு வரும்போது விலங்குலேருந்து அப்புறம் விலங்குக்கு அப்புறம் தான் மனிதன் வந்திருக்கான், 6வது அறிவு மனிதன். அப்போ அவனுடைய அந்த 6வது அறிவு மனிதன் வந்த பிறகு அதுக்கப்புறம் அப்போ இவனுடைய கண்டுபிடிப்புகள் இருக்கு இல்லையா, இவனுடைய கண்டுபிடிப்பு என்ன இருந்திருக்கும் அப்படின்ற உங்களை சிந்திக்கிறதுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன இருந்திருக்கும். முதல்லன்னா இந்த மனிதன் வந்து ஒரு கண்ட்ரோலாக ஒரு இப்போ இருக்கிற அளவுக்கு சட்டத்திட்டங்களாக இருந்தது இல்லை. ஒரு அவனை வந்து சொன்னால் கேட்குற அளவுக்குள்ள அவங்க அந்த அளவுக்காக இருந்தாங்க, அதுவும் கிடையாது. அப்போ எப்படி இந்த மனிதர்களை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தணும், சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நாகரிகம் தெளிவு கொஞ்சம் ஏற்பட்ட பிறகு இந்த மனிதர்கள் வந்து ஒருத்தரை ஒன்று ஒரு விஷயத்தை தெரியலன்னா இது யாருக்கு தெரியல, யாரையாவது தெரிஞ்சவங்களை கேட்டுப்பாருன்னு சொல்லுவாங்க. யாருக்குமே தெரியலன்னா இப்போ யாரை கேட்கறது? இப்போ யாராவது தெரியலங்க கூட இப்போ இதுதான் கடவுள், கடவுளை கேளு அப்படின்ற ஒரு வார்த்தையினுடைய வெளிப்பாடு. அப்போ எல்லாத்துக்கும் மேலே ஒன்று இருக்கு இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அந்த மனிதருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த சிந்தனையுடைய வெளிப்பாடு தான் கடவுள் அப்படின்னா எப்படி இந்த மனிதனை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும், சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு யோசித்து அவங்களும் நிறைய சிந்திச்சிருப்பாங்க. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு சிந்திக்க தெரியலனாலும் இதை கேட்குற நீங்கள் நிறைய சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச வழியில் இப்போ என்ன இருக்குது, ஒரு கோயிலை கட்டி இங்கே சாமி இருக்காரு அப்படின்னு உருவாக்கணும். சாமி இருந்து அங்கேருந்து அவருக்கு என்ன, நான் வந்தால் ஒன்றும் செய்யலையே, போகலையே, என்னுடைய பிரச்சனை தீர்ந்து போகலையே, எனக்கு உடம்பு சரியில்லாத வந்து எங்கே சரியாச்சு அப்படின்னு அவர் வந்து அந்த உருவாக்குனவர்கிட்ட கேட்கக்குள்ள அப்புறம் அவர் யோசிப்பார் இல்லையா, என்ன செஞ்சால் அது சரியாகும். அப்போ வந்து அவருக்கு 2 இலைகளை போட்டு இந்த தீர்த்தத்தை குடி, இந்த செயலை பார், இதை செஞ்சீங்கன்னா இதை வா சுற்றி வாங்க, அப்போ உங்களுக்கு வந்து சரியாகும் அப்படின்னா அப்போ அவருக்கு அவருடைய இயற்கை சூழல் அவங்களுக்கு துணையாக இருக்குது. இயற்கை சுற்றுச்சூழல் அவங்களுக்கு வந்து சரியான முறையில் அவங்க நினச்சது நடக்குதுன்னா அப்போ வந்து அப்போ இதுதான் கோயிலுக்கு போனேன், சாமி கும்பிட்டேன், நல்லா பக்தியாக இருந்தேன், அப்போ எனக்கு வந்து நினச்சது நடந்துருச்சு. இப்போ இதுக்கு என்ன ஆகுதுன்னா இதெல்லாம் காரணம் மனதை பக்குவப்படுத்துறதும். ஒவ்வொரு மனிதனுமே இறைவனுடைய படைப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுமே இறைவன், கடவுள் தான். ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, நான் கடவுள்கிட்ட போய் நான் நின்று கும்பிட்டு கேட்கக்குள்ள எனக்கு சொல்லி கொடுக்குற ஒரு விதத்தை பார்க்கக்குள்ள நீயும் கடவுள் தானே, நீ எனக்கு முன்னால் போய் பாருன்ற ஒரு அந்த வெளிச்சத்தினுடைய வெளிப்பாடு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும். அப்போ வந்து நீங்கள் நிதானிங்க, பேசுங்க, கரெக்டான முறையில் செயல்படுங்க, நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையினுடைய வெளிப்பாடு இருக்கு இல்லையா. உங்களுடைய எண்ணங்கள் தான். நீங்கள் நல்லவனாக இருந்தால் நல்லதே நினைப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் சரியா இல்லை அப்போது வந்து என்னன்னா தீய சிந்தனைகள் வருதுன்னா நீங்கள் தீயவர்கள். அப்போ இதில் வந்து என்ன இருக்குது, சாமியே இருக்குது, சாத்தானும் இருக்குன்றதுக்கு உதாரணங்கள் எங்கே இருக்குது? நமக்குள்ளேயே தான் இருக்குது. இதை வந்து அந்த சிந்தனையால் ஒவ்வொருத்தரும் வெளிப்படுத்திக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அப்போ நல்ல மனிதர்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், இதை வந்து கரெக்டாக பயன்படுத்தக்குள்ள நீங்கள் நிறைய விஷயங்களை இதுலேருந்து எடுத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இப்போ நீங்கள் வந்துட்டு எனக்கும் கூட சொல்லலாம் நீங்கள். ஆனால் எனக்கு மட்டும் இல்லை, இந்த பூமியில் இருக்கிற மற்ற உயிரினங்கள் எல்லா மனிதருக்குமே நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இதை தாண்டி நம்மளுடைய சிந்தனைக்குள்ள அடுத்தடுத்த கட்டங்கள் எங்கே போகிறோன்றதையும் நாங்கள் அடுத்தடுத்துல உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் சரியான ஒரு புரிதலோட, ஏன்னா நம்ம வாழ்கிற பூமியை நம்மளுக்கு நம்ம எந்த அளவுக்கு வச்சுக்கணும், மற்ற மனிதரோட எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், இதெல்லாம் கூட நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் என்னதான் தெரிஞ்சுக்கிட்டா கூட சுயநலம் இல்லாத வாழக்கூடிய ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தி ஒரே மனிதன், ஒரே எண்ணங்கள், ஒரே அந்த சிந்தனையோட வாழ்ந்தோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது பிரச்சனை வந்தால் கூட பனி போல மறைஞ்சு போயிடும். அப்போ அதுக்கு என்னன்னா நம்மளுடைய எண்ண அலைகளை சரியாக வச்சுக்கணும், அதுக்கு தேவையான பழக்க வழக்கங்களை சரியாக வச்சுக்கணும். இப்போ நேர்மையான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்தாலே நல்லா நடக்கலாம். இதுக்கு தேவையான அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்லி சொல்லி புரிய வைக்கிறேன். நன்றி.